அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஷஅபானினுடைய மாதம் முடிவடைவதற்குள் நாம் இந்த துஆவை அதிகம் அதிகம் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த இந்த துஆக்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது ஷஅபானினுடைய மாதத்திலே இறுதி கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களிலே நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த ஷஅபானினுடைய மாதம் அமல்கள் செய்வதற்கு மிகவும் சிறந்த ஒரு மாதம். எதிர்வரக்கூடிய ரமலானுக்கு நாம் தயாராகுவதற்கு இந்த ஷஅபானை நாம் அதிகமாக பயன்படுத்திக் கொள்வோம். அதிகமான நல்லமல்களில், அதே போன்று துஆக்களில், திக்ருகளில் ஈடுபடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் நன்கறிந்தவன். அவன் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்கி தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நம்முடைய ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீர்படுத்தி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்று தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக என்ற இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அதாவது அல்லாஹினுடைய பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆ.